அனைவருக்கும் வணக்கம். ஆண்கள் மட்டும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய துலாம் ராசினி பெண்களின் ரகசியங்கள் என்ன? இந்த வகையில் துலாம் ராசி சேர்ந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஜோதிட சாஸ்திரத்தின்படி துலாம் ராசி என்பது ஏழாவது ராசியாகும். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி ஒன்னு இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலும் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள் ஆவார்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக முரட்டுத்தனமான நடவடிக்கையை வெறுப்பார்கள். மனிதர்கள் விரும்புவார்கள், ஆனால் கூட்டமான இடங்களை வெறுக்கக்கூடியவர்கள். சண்டையினும் மனிதர்களிடையே மத்தியஸ்தம் செய்து அமைதியை கொண்டு வர முயற்சிப்பார்கள். இவர்கள் இனிமையான நல்ல மனம் கொண்டவர்கள். எனினும் சில நேரங்களில் மனம் ஒடிந்து சோகத்தில் விழுந்து கிடப்பார்கள். மிகுந்த புத்திசாலித்தனம் உள்ளவர்கள். அதே போல நன்கு பேசுவார்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட மாட்டார்கள். எனினும் அவர்களாலேயே புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். தராசி எப்போதும் ஒரே சீராக நிற்காததை போல் துலாம் ராசிக்காரர்களிடம் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கும். ஒரு பொழுதில் அமைதி, நளினமற்ற கவர்ச்சியின்மை போன்ற குணங்கள் நிறைந்திருக்கும். மறுபொழுதில் எரிச்சல், சண்டையிடுதல், பிடிவாதம், அமைதியற்ற நிலை, குழப்பம் போன்ற எதிர்மறை குணங்கள் நிறைந்து காணப்படும். அது மட்டுமில்லாமல் இந்த துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் பார்க்க அழகான நன்கு அமைய பெற்ற உடலமைப்பு கொண்டவர்கள் ஆவார்கள். இனிமையான குரல் வளம் கொண்டவர்கள். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண் இருவருமே நல்ல கவர்ச்சியான உடலமைப்பு கொண்டவர்கள். தராசு தட்டு சமநிலையில் இருந்தால் இவர்கள் தெய்வத்தை போன்று மகிழ்ச்சி தர வல்லவர்கள். தராசு தட்டுக்கள் எளிதில் சமநிலை தவறுது போல் இவர்களும் தடுமாறுவது இவர்களின் பெரிய குறை. நன்கு பேசவும் செய்வார்கள். அதே போல மற்றவர்கள் பேசுவதை கவனமுடன் கேட்கவும் செய்வார்கள். சில நேரங்களில் சோம்பேறித்தனம் மேலோங்கி இருக்கும். அந்நேரத்தில் அவர்களுக்கு எதுவும் பெரிதல்ல. குறிப்பிட்ட நேரம் கழித்து சிறப்பான மனநிலையோடு செயல்படுவார்கள். சுகாதாரத்தை நேசிப்பார்கள். எனவே உடல் மனம் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சில நேரங்களில் அதிகப்படியான உணவு, மது போன்றவை தொந்தரவு தருவது பொதுவான நல்ல ஆரோக்கியம் உள்ளவர்கள். இந்த துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நடுநிலைமை தவறுவதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர் முடிவான உண்மை தன்மையை தேடிச் செல்வார்கள். இது நல்லதுதான் என்றாலும் எதில் எளிதில் முடிவெடுக்க இயலாத சூழலுக்கு தான் இட்டுச் செல்லும். பல கோணங்களில் சிந்தித்து புரிந்து கொள்வது, கோபத்தை ஆற்றும் குணம் இவரை சிறந்த மத்தியஸ்தராக அடையாளம் காட்டும். பூசல் சண்டை இவர் மனதை ஒடுக்கும். அவசர முடிவெடுக்க இவரை யாரும் சொல்லக்கூடாது. பொறுமையின்மையை வெறுப்பார்கள். அதே போல் இந்த துலாம் ராசி சேர்ந்த பெண்களை பொறுத்தவரைக்கும் விவாதம் செய்தால் எல்லா கருத்துக்களையும் முழுமையாக விவாதம் செய்வார்கள். தொழில் சம்பந்தமாக முடிவெடுப்பதில் நேர்மையும் மிகுந்த கவனமும் செலுத்துவார்கள். ஆழமான கருத்துக்களை கருத்தூன்றி யோசிக்கும் திறமை கொண்டவர்கள். இசைவான ஓசை, வர்ணங்கள், கவிதை, நல்ல வார்த்தைகளை பேசுதல், எழுதுதல் ஆகியவை இவர்களுக்கு பிடிக்கும்.
நல்லன எல்லாவற்றையும் விரும்புவார்கள். தராசின் ஒரு தட்டு சாயும் போது இவருடைய உற்சாகம், வெற்றி மனப்பான்கு, பயம், தோல்வியை எண்ணி தனிமையில் வாடக்கூடியவர்கள். அது மட்டுமில்லாமல் இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் சிறிது ஆண் தன்மையும் எல்லா ஆண்களிலும் சிறிது பெண் தன்மையும் கலந்தே இருக்கும் என்பது பொதுவான இயல்பு. இது துலாம் ராசிக்காரர்களிடம் சிறப்பாகவே வெளிப்படுங்க. எந்த துறை குறித்த விவாதத்திலும் இப்பெண்கள் சளைத்தவர்கள் அல்ல. எந்த விவாதத்தையும் இவரே ஆரம்பித்து சிறப்பாக நடத்தி முடிக்கும் திறமை கொண்டவர். அறிவுபூர்வமான சிந்தனை, பேச்சால் மற்றவர்களை தன்வசப்படுத்தக்கூடியவர்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியில் பிரதிநிதி சரியானவர் என்று இவர் முடிவெடுக்கிறாரோ அவருக்கு அது சம்பந்தமான வேலைகளை செய்வதில் மிகுந்த உதவியாக இருப்பார்கள். விருப்ப வெறுப்பு ஒரு முடிவை எட்ட வேண்டும் என்பது என்பதுதான் இவருடைய விவாதத்தின் முக்கிய எண்ணமாக இருக்கும். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ராசி பெண்கள் திருமணத்திற்கு முன்னரும் பின்னரும் வேலைக்கு செல்லும் இல்லை இயல்புடையவர்கள். தனக்கு தேவையான அழகிய வசதியான பொருட்களை வாங்குவதற்கு இவர்களுக்கு பணம் தேவை. அழகான உடை, வாசனை திரவியம், பாரம்பரிய இசை இவர்களுக்கு பிடித்தமானது. இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் விட இவர் பெரிதும் மதிப்பதுதான் விரும்பும் மதிக்கும் ஆண்மகளை தான். தான் பலரோடு சேர்ந்து ஒரு செயலை செய்து வெற்றி காண்பதுதான் இவரது இயல்பு. தன் கணவரோடு சேர்ந்து எல்லா செயல்களிலும் ஈடுபட ஆவல் கொண்டவர். துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தன் கணவரின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவற்றை விலக்கி உதவி செய்யும் பங்கு உள்ளவர். தனது கணவரின் தொழில் ரீதியான சிக்கல்களை கூட தீர்வு சொல்லும் அளவிற்கு புத்திசாலித்தனமும் ஆராய்ச்சி குணமும் உள்ளவர். தன் கணவர் குறித்த தொழிலில் ரகசியங்களை பாதுகாப்பார்கள். சில நேரங்களில் இவர் தேவையா தேவதையா பேயா என்ற எண்ணம் தோன்றினாலும் தேவதை தன்மையே மேலோங்கி இருக்கும். வீட்டை அலங்காரமாகவும் சுத்தமாகவும் கலைநயத்துடன் வைத்துக் கொள்வார்கள். அதிகம் பேச விரும்பினாலும் மற்றவர் சொல்வதை கவனத்துடன் கேட்கும் மன இயல்பு கொண்டவர். உறுதியும் மேன்மையும் ஒருங்கே கொண்டவர். துன்பமான நேரங்களில் உற்ற துணையவர்களாக நம்பிக்கை உகந்தவர்களாக இருப்பார்கள். இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அழகும் கனிவும் கொண்டவர். தன் குழந்தைகள் குடும்பத்தை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இனிப்பு அதிகம் உண்ணும் சுபாவம் உள்ளவர்கள். சில நேரங்களில் அதிகார தோரணையோடு உள்ளவர்கள். எனினும் இவருடைய தராசு தட்டுக்கள் முன்னும் பின்னும் சென்றாலும் நேர்மையை நோக்கியே இவருடைய எண்ணங்கள் உள்ளதால் இவரை புரிந்து கொண்டு அரவணைத்தால் சிறப்பான வாழ்வு அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தனது ஆராய்ந்தறியும் திறமையில் ஒரு தெளிவான ஏற்றுக்கொள்ளத்தக்க முடிவெடுப்பதில் வல்லவர்கள். மற்றவர்களுடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். தனது மனம், உணர்வுகள், எண்ணம் இவற்றில் ஒற்றுமையை எட்டிவிட்டால் இவர்கள் தெளிவான அறிவின் இருப்பிடமாக மாறுவார்கள். தனது அலுவலகத்தின் கண்ணை உறுத்தக்கூடிய வர்ணங்கள் கொண்ட எதையும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் பெண் முதலாளிகள் துலாம் ராசியில் அதிகம் இருப்பார்கள். ஆண்களை விட விரைவில் முடிவெடுக்கக்கூடியவர்கள். அதேபோல் இவர்கள் நேர்மையாக முடிவெடுப்பதையே விரும்புவார்கள். மனம் அறிவுபூர்வமாக சிந்திப்பதால் கண்மூடித்தனமாக எந்த உணர்வுகளும் இவர்களை ஆட்கொள்ள விட மாட்டார்கள். இவர்கள் உடுத்தும் ஆடை மற்றவர் பொறாமைப்படத்தக்க அளவிற்கு அழகும் நேர்த்தியும் கொண்டிருக்கும். ஆண் பெண் இருப்பாளர் இருப்பால் முதலாளிகளும் நீண்ட சுகமான மதிய உணவு வேலையை விரும்புவார்கள். ஓய்வு எடுத்தால்தான் இவர்களால் சிறப்பாக உழைக்க முடியும். பணத்தை பற்றிய இவருடைய நிலைப்பாடு நடுநிலைமையானதல்ல. இவர் மிகுந்த கஞ்சத்தனம் அல்லது மிகுந்த தாராள மனம் கொண்டவராக இருப்பார்கள். சில நேரங்களில் இவரே ஏதாவது ஒரு நிலையில் மாறி மாறி இருப்பார்கள். தனது தொழிலாளர்களுக்கு விருந்து கொடுப்பதிலும் மிகுந்த தாராளமும் குறைவற்ற வகையில் அவர்கள் நடத்துவதும் இவரது இயல்பாகும். எப்பொழுதுமே முடிவெடுக்க முடியாமல் திணறுவது நமக்கு எரிச்சலை தரலாம். நீங்கள் அவரை முந்தி செல்வதை விரும்ப மாட்டார்கள். எனினும் உங்களை அடிமை போல நடத்த மாட்டார்கள். துலாம் ராசி பெண்கள் தன் முழுமையாக மனிதராக முதலாளியாக இருக்க உடைய ஒத்துழைப்பு தேவைப்படுபவராக இருப்பார்கள். தான் பார்க்கும் வேலையை தவிர வேறொரு துறையிலும் சிறப்பான திறமையை பெற்றிருப்பார்கள். அதேபோல் இந்த துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகள் திருமணமானவர்களாகவோ திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்களாகவோ விவாகரத்து ஆனவராகவோ அல்லது சிறப்பான காதலில் ஈடுபட்டவராகவோ இருப்பார்கள். ஆண் பெண் இருபால் தொழிலாளர்களை நல்ல இசை மற்றும் கண்ணுக்கு குளிர்ச்சியான வர்ணம் தீட்டப்பட்ட இடங்களில் வேலை செய்ய வைத்தால் நல்ல பலன் கிடைக்கும். இவர்களை திட்டி அதட்டி வேலை வாங்க இயலாது. அவருடைய புத்திசாலித்தனத்தை அறிவு கூர்மையை மதிக்க வேண்டும் என எண்ணுவார்கள். இவர்களை முறையாக நடத்தினால் நிறுவனத்திற்கு எந்த சிக்கலும் வராமல் வந்தாலும் திறமையாக தீர்க்கவும் செய்வோம் திறனுடையவர்கள் ஆவார்கள். இவர்கள் ஒரு நல்ல தலைவனுக்குரிய ராசிக்காரர்கள். இவருக்கென்று ஒரு நல்ல தகுதியை பொறுப்பை தந்தால் தான் தொழிலாக இருப்பார்கள். சிறந்த கலை ஆர்வம், இசை ஆர்வம் கொண்ட இவர்கள் நல்ல உறவுகளை மேம்படுத்தவும் ஒத்திசைவை உண்டாக்கவுமே முயல்வார்கள்.